ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் அம்பானியை பின்னுக்கு தள்ளி அதானி முதலிடம் பிடித்துள்ளார். ஹூரன் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்தியாவில் ஒவ்வொரு ஐந்து நாட்களுக்கு ஒரு கோடீஸ்வரர் உருவாகி வருவதாகவும் கடந்த ஆண்டை விட கூடுதலாக இருநூற்று இருபது பேர் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான சொத்துக்களை வைத்திருப்பது தெரியவந்துள்ளது. இந்தியாவில் ஆயிரம் கோடி ரூபாய் மற்றும் அதற்கு மேல் சொத்து வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து ஐநூற்று முப்பத்து ஒன்பதாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து நான்கு பேரின் ஒட்டுமொத்த சொத்து விகிதம் உயர்ந்துள்ளதாகவும் அதில் இருநூற்று எழுபத்தி இரண்டு பேர் புதிய பணக்காரர்களாக உருவெடுத்திருப்பதாகவும் ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. அதேவேளையில் இருநூற்று ஐந்து பேரின் சொத்துக்கள் வீழ்ச்சியடைந்திருப்பதாகவும் நாற்பத்தி ஐந்து பேர் இந்த பட்டியலில் வெளியேறிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஆண்டை விட நடப்பாண்டில் கூடுதலாக முன்னூற்று ஐம்பத்து நான்கு பேர் நூறு கோடி ரூபாய்க்கும் அதிகமாக சொத்து சேர்த்திருப்பதாக அறிக்கையில் சொல்லப்படுகிறது. இருபத்தோரு வயதுடைய இளம் தொழிலதிபரும் இந்த பட்டியலில் இருப்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நிலையில் இந்திய பணக்காரர்கள் பட்டியலில் முன்னணி தொழிலதிபரான அம்பானியை பின்னுக்கு தள்ளி தொழிலதிபர் அதானி முதலிடம் பிடித்துள்ளார். மூன்றாவது இடத்தில் எச் சி எல் நிறுவனத்தின் தலைவர் ஷிவ் நாடார் உள்ளார்.